ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்றத ஒரு புது மெத்தடு சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் போடுற லைக் அண்ட் கமெண்ட்டு தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ப்ளவுஸில் நம்ம எப்போவும் போல் ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு நார்மல் கோடு போட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் வந்து இது வந்து புது கஸ்டமர் நம்மளுக்கு நார்மல் ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஓகேன்னா நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சைஸு, ஓகேவா? பாருங்கள், எப்பயும் போல் கொக்கி எதுவும் போடாமல் நம்ம அளவு ப்ளவுஸை பர்ஃபெக்டாக வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு கிராஸ் வந்து சைடில் எப்போவுமே வரும். அந்த கிராஸ் வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா பேக் சைடு நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட் பிடிக்கிறதுக்கு தான் அந்த கிராஸ் வருது. ஸோ இந்த மாதிரியான மெத்தடில் நீங்கள் வச்சு கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கனாலும் பர்ஃபெக்டான ஃபிட்டிங் லெவல் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இப்போ நம்ம நெக்கு ட்ரா பண்ணிக்கலாம். நெக்கு பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு வெளியே தள்ளி அப்படியே அந்த அதில் என்ன நெக் இருக்கோ அதை அப்படியே நான் ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். ஷோல்டர்லேருந்து கால் இன்ச்சு இந்த பக்கம், கால் இன்ச்சு அந்த பக்கம் தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்கு அந்த கால் இன்ச்சு தள்ளி தள்ளி மார்க் பண்ணுறேன்னா தையலுக்காக. ஸோ ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணோன்னா ப்ளவுஸ் டைட் ஆகிடும். ஸோ தையலுக்காக. ஸோ ஷோ ஆம்கோலில் பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கிங், ஹிப்பு கிட்ட ரெடி அளவில் ஒரு மார்க்கிங். ஆம்கோல் இந்த மாதிரி கையை விரிச்சிட்டு க ஷோல்டர் பிடிச்சி இழுத்திங்கன்னா கரெக்டான அளவு வந்துடும். ஸோ ஆம்கோலில் ஒரு மார்க்கிங், ஹிப்பில் ஒரு மார்க்கிங். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு தான் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கிளியரான பர்ஃபெக்டான ஒரு ஃபிட்டிங் லெவல் வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வேணும்னா நீங்கள் பாக்ஸ் போட்டு பண்ணணும். ஸோ பிகினர்ஸாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சோம்பேறித்தனப்படாமல் இப்போத்துலேருந்தே பாக்ஸ் போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்குங்க. இப்போது ஆம்கோல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் ஸ்கேல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு கோட்டையுமே வந்து டச் ஆகிருக்கணும். அப்படியே வளைவு போட்டிங்கன்னா நம்ம மார்க் பண்ணது மேலே கரெக்டாக வந்துடும். ஸோ ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா just forty to fifty rupees தான் இருக்கும். ஸோ ரொம்ப நம்மளுக்கு நெக்குக்கு ஆம்கோலுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்கேல் வந்து பிகினர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நெக்கு நான் ரேண்டமாக வரைஞ்சி எடுத்தேன்ல, ஸோ அந்த ரேண்டமாக வரைஞ்சி எடுத்ததுக்கு மேலே ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆம்கோல் ஸ்கேல் ஒன்று நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே போதும். ஆம்கோல் வளைவு எடுத்துக்கலாம், நெக்கு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரவுண்டு நெக்கு மட்டும் இல்லாமல் டிசைனர் நெக்கும் நம்ம இதில் ட்ரா பண்ணலாம். ஃப்யூச்சரில் வந்து நான் ஒன் பை ஒன்னாக வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணது மேலேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக வரும், நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. ஸோ காட்டன் கிளாத் மாதிரி வாங்கி நீங்கள் மற்றவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் சொல்கிறேன் நான். ஸோ காட்டன் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ பூனம் சாரீ அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, என்னுடைய suggestion. So Poonam saree try பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து டிமோட்டிவ டிமோட்டிவேட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் மடித்து எடுத்து இப்போ ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கும் ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சுக்கு நான் கிளாத் விட்டுருக்கேன். ஸோ இது ஏன் ஒரு இன்ச்சுக்கு விட்டுருக்கேன், ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு தான் விடுவேன். ஒரு இன்ச்சு ஏன் விட்டுருக்கேன்னா இது சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ கரெக்டாக இருக்கும், ஒரு இன்ச்சே போதுமானது அப்படின்ட்டு நான் ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போது ஸ்லீவில் கீழே ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு இப்போது அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, ஆம்கோலில் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு கிளாத்தை எடுத்துடலாம். ரெண்டு இன்ச்சு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அப்படியே வளைவு போட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போது ரெடி அளவுலேருந்து ஆறு ரெண்டு இன்ச்சு இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு உள் வளைவு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ் தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணோம். ஸ்லீவ் வந்து யார் யாருக்கு ப்ராப்பராக வந்து பொறுமையாக சொல்லித்தரணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக ஸ்லீவுக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நிறைய பேர் ஸ்லீவில் தான் டவுட் நிறைய கேட்குறீங்க. ஸ்லீவ் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு ரெண்டு மூணு மெத்தடு கூட ஒரே வீடியோலேயே நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பேக்கு, அந்த பக்கம் ஸ்லீவ் கட் பண்ணோம். இப்போது நம்மளுடைய பேக் சைட் பீஸ் இருக்குல்ல, அதை அப்படியே இந்த கிளாத்து மேலே போட்டுட்டு ஆம்கோல் வந்து அப்படியே ட்ரா பண்ணிக்கணும். ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கொக்கி பக்கம் கரெக்டாக இருக்க அதே அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஹிப்பு ஜாயிண்ட்டு பக்கம் அதே அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தை நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ ஸ்கேல் வச்சு அந்த மார்க்கிங்கை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு இந்த பக்கம் மார்க் பண்ணணும். அது எதுக்காக பார்த்திங்கன்னா ஊக்பட்டி ஐப்பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம்ல, ஸோ அதுக்காக தான் வந்து அந்த கால் இன்ச்சு விடுறோம். இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு விடணும். அது எதுக்கு பார்த்திங்கன்னா ஆம்கோல் சைடு ஒரு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டு பிடிக்கும் போது கிளாத்து கொஞ்சம் ஷிங்க் ஆகும்ல, ஸோ அதுக்காக சைடு ஜாயினிங்கில் ஒரு ஆஃப் இன்ச்சு விடுறோம். இப்போது உள் வளைவு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டாட் வச்சு உள்ளே ஒரு ரவுண்டு போட்டு எடுத்துக்கோங்க. அதுதான் உள் வளைவு. இந்த உள் வளைவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் ஆம்கோல் பக்கம் சுருக்கம் வராது. இப்போ ஐப்பட்டி பக்கமாக கிளாத்தை வச்சுட்டு இப்படியே நெக்கை வந்து அதில் என்ன நெக் இருக்கோ அதை ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. That's all. So நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக பாக்ஸ் போடணுமான்னு கேட்டால் பாக்ஸ் தான் போடணும். பாக்ஸ் போட்டு பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளால் பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கை கொடுக்க முடியும். ஸோ பாக்ஸ் போடாமல் நம்ம போட்ட அந்த நெக்கு வளைவுக்கு நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அகைன் ஒரு முறை பர்ஃபெக்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மெயினான விஷயம், மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போது கொக்கி பக்கம் இருக்க டாட்டை எடுத்துக்கலாம். ஓகேவா? கொக்கி பக்கம் இருக்க டாட் எடுத்துகிட்டு இன்ச்சி டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேலே எதுவும் கிளாத் எதுவும் விடாமல் மேலேருந்து கீழே மெயின் டாட் அந்த பட்டி எந் எந்த இடத்துல எவ்வளோ இன்ச்சஸ் நம்ம மா ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் ஒரு முறை அளந்துக்குங்க. எனக்கு வந்து தேர்ட்டீன் அண்ட் ஆஃப் வருது. ஸோ ஒரு முறை நான் உங்களுக்கு இப்படியும் மார்க் பண்ணி வச்சு காமிக்கிறேன். ஷோல்டரை ரெண்டாக மடித்து கீழே இருக்க மெயின் டாட்டை பிடிச்சி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் மார்க் பண்ணுறது தான். பாருங்கள், கரெக்டாக த்ரீ தேர்ட்டீன் அண்ட் ஆஃப் தான் வருது. ஸோ கரெக்டாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது. இதையே நீங்கள் எல்லா சைஸுக்கும் ஃபாலோ பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இப்போ கொக்கி பக்கம் ரெண்டு இன்ச்சு, சைடு ஜாயினிங் பக்கம் ரெண்டு இன்ச்சு, ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு எவ்வளோ அந்த சைட்லேருந்து கொக்கி பக்கத்துலேருந்து மெயின் டாட்டுக்கு எவ்வளோ கேப் இருக்குன்றதை செக் பண்ணணும். நான் உங்களுக்கு இன்னொரு முறை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொக்கி பக்கம் இருந்து நான் கிட்ட எடுத்துகிட்டு வந்து இன்னொரு முறை உங்களுக்கு காமிக்கிறேன். கேமரா கிட்ட எடுத்துகிட்டு வரேன் இப்போது, ஏன்னா கிளியராக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், கேமரா கிட்டேயே உங்ககிட்ட உங்களுக்கு காமிக்கிறேன். மெயின் டாட்லேருந்து கொக்கி பக்கம் கரெக்டாக டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வருது. ஸோ உள்ள மெயின் டாட்டோடைய பிரெத்து எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வருது. So two and half plus one and half எவ்வளோ வருது? ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஸோ ஃபோர் இன்ச்சஸ்க்கு நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சஸ் கம்மியாகவே மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு மார்க் பண்ணுவோம்ல, ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டாக வரும். ஆஃப் இன்ச்சு நீங்கள் ஃபோர் இன்ச்சஸாக இருக்கட்டும், ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச்சஸாக இருக்கட்டும், என்ன இன்ச்சஸ் வருதோ அதை வந்து ஆஃப் இன்ச்சஸ் அதில் கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியலை. புரியாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அதாவது கொக்கி பக்கம் இருந்து அந்த மெயின் டாட்டுடைய பிரெத்து லென்த் எவ்வளோ இருக்குன்றதை மார்க் பண்ணணும். டூ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்ஸு. உள்ளே இருக்க மெயின் டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். One and half inches. One and half inches plus three two and half inches வந்து four inches. Four inches minus half inch. என்னடா இவங்க கால்குலேஷன்லாம் சொல்கிறாங்கன்னு தயவு செஞ்சு பயந்துடாதீங்க. நம்மளுடைய சேனலில் எப்போவுமே கால்குலேஷன், மெஷர்மெண்ட்டு, டேப்பு எதையுமே வச்சு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஸோ அதனால தான் நான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிம்பிளான விஷயந்தான். ரெண்டரை ப்ளஸ் ஒன்றரை நாலு, நாலு எந்த இன்ச்சஸ் அது வருதோ அதிலிருந்து ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம பிரெத்தை வந்து அதுதான் வந்து மெயின் டாட்டு. அந்த மெயின் டாட்டையும் இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சஸ் அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சஸ் விட்டோம்ல, அதை ஜாயின் பண்ணி எடுத்து கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ பட்டியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி டாட் பிடிப்போம்ல, ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் பிடிச்சோம்ல, அந்த இடத்துல மட்டும் நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு கீழே வளைவு கொடுத்துக்கணும். அந்த வளைவு எதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து டாட் பிடிக்கும் போது கிளாத் வந்து ஷிங்க் ஆகும். ஸோ ஷிங்க் ஆகும் போது நம்மளுக்கு இந்த பட்டியில் கரெக்டாக உட்காரணும் அப்படின்னா நீங்கள் கீழே ஆஃப் இன்ச்சஸ்க்கு வளைவு கொடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், பட்டியில் இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க, ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அது எதுக்காகன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது புதுசாக இப்போ தான் டைலரிங் பழகுறீங்க அப்படின்னும் போது பட்டியை கொக்கி பக்கம் வைக்காமல் சைடு ஜாயினிங் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மெத்தடை நான் சொல்லித்தரேன். ஏன்னா நானே பிகினர்ஸாக இருக்கும் போது நிறைய முறை அந்த தப்பு பண்ணி ப்ளவுஸை வந்து பிரித்த நல்லா நிறையா இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும் போது இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கணும். சில டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கிளாத்தை வந்து அப்படியே ஆப்போசிட்டில் இப்படி திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. இப்படி திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணும் போது தப்பாயிடும். ஸோ பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கம்மியாயிடும். இப்போ சிங்கிள் லேயர் தானே இருக்குது, நம்மளுக்கு இன்னொரு லேயர் வேணும்ல. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கிளாத் வேணும்ன்ட்டு நான் இன்னொரு லேயர் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டு லேயர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் ரெண்டு லேயர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு, பேக்கு கட் பண்ணியாச்சு, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு, பட்டி கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ண வேண்டிய விஷயம் கிராஸ் பீஸு. கிராஸ் பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சஸ் வரைக்கும் கட் பண்ணிக்கலாம், போதுமானது. இப்போ மீந்த கிளாத்து பார்த்திங்கன்னா இதுதான், இவ்வளோ தான் மீந்திருக்கிறது. இப்போ இந்த கிளாத்து பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, இந்த கிளாத்தை வந்து நான் ஸ்லீவ் சைடு ஜாயினிங்காக நான் வச்சுக்கிறேன். ஏன்னா ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு ரெடி அளவு தான் இருக்குது. சைடில் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு தேவைப்படும் ரெண்டு பக்கமும். ஸோ நான் அந்த கிளாத்தை அதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒன்றே கால் இன்ச்சு ஸ்கேலு. ஸோ நான் இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு மட்டுமே கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கோடு போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க, எனக்கு உங்களுக்கு புரியுது அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். தென் ஃப்யூச்சரில் என்ன வீடியோ போடலாம், என்ன உங்களுக்கு வேணுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தென் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ரீசன்ட் டைம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த ஒரு ரீசன் தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன வேலை, என்ன ஹெல்த் இஷ்யூஸ், எவ்வளோ பெரிய வேலைகள் இருந்தாலும் அதுக்கு நடுவில் நான் வந்து டைம் சென் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறதுக்கும் ஒரு சில பேர் வெயிட் பண்ணுறாங்கன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய கமெண்ட்டு தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும். தென் நாளைக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you, bye.